சங்கர் மற்றும் Kamal சார் கூட்டணியில் வெளியான Indian 1 திரைப்படம் இதுநாள் வரைக்கும் மக்களிடையே ஒரு மிகப்பெரிய தாக்கத்தையே ஏற்படுத்தியிருக்குன்னு தாங்க சொல்லணும். அதே டைமில் சமீபத்தில் வெளியான Indian 2 திரைப்படம் வந்து பார்த்திங்கன்னா மக்களிடையே எதிர்மறையான விமர்சனத்தை தான் வாங்கிக்கிட்டு வந்திருக்கு. மோசமான விமர்சனம் கூடன்னு சொல்லலாங்க. அந்த அளவுக்கு வந்து Indian 2 திரைப்படம் ஒரு தோல்வி படம் தான். இந்த நிலைமையில தான் எப்படியாச்சும் Indian 3 படத்தை ஒரு மிகப்பெரிய வெற்றி திரைப்படமாக உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ Kamal சாரே டைரக்டர் சங்கரோட சேர்ந்து கதை எழுத ஆரம்பிச்சிட்டாராம். நிறைய மாற்றங்கள் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்களாம் Indian 3ல. அது மட்டும் இல்லை, எல்லாருமே ஒன்றா சேர்ந்து இந்த படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக அமையணும் அப்படிங்கிறதுக்காகவே நிறைய தீவிரமாக ஒர்க் பண்ணிக்கிட்டு வராங்க. இந்த சுச்சுவேஷனில் தாங்க இவரையே நம்பி இருக்கும் h vinoth இப்போ கேள்விக்குறியாக இருக்கிறாரு. ஏன்னா இவர் வந்து பார்த்தீங்கன்னா கமலோட raaj kamal filmஸில் வந்து பார்த்தீங்கன்னா கமலை வச்சு ஒரு படம் தயாரிக்கிறதுக்காக அப்பயே வாக்கு கொடுத்துருந்தாரு நம்ம Kamal சார். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா Indian 3 படத்தில் தான் மும்முரமாக Kamal சார் இருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, நம்ம தக் லைஃப் திரைப்படம் வேறையா இருக்கு இல்லையா? ஸோ அந்த படம் இது முடிஞ்சதுக்கப்புறம் அந்த படத்தில் வேறையா வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நடித்து கமிட் ஆகி அதை வேறையா முடிக்கணும். இதெல்லாம் முடிக்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும் அப்படிங்கிறது தெரியல. ஆனாலும் h vinoth வந்து பார்த்தீங்கன்னா நம்ம raaj kamal filmஸில் இதெல்லாம் பற்றி கவலைப்படாமல் அவர் மாட்டுக்கும் கதையை எழுதிக்கிட்டே இருக்கிறாராம். இவருக்கு அந்த ஸ்டுடியோவில் பெருசாலாம் ஒன்றும் செலவாகலைங்களாங்க. ஒரு நாளைக்கு 400 ரூபா மட்டும்தான் அவரோட சாப்பாட்டு செலவே ஆகுதான். அவ்வளோ கம்மியாக தான் செலவே வைக்கிறாரு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் முடிச்சுட்டு அவர் எப்போ வருவாரோ அப்போ நம்ம படத்தை எடுக்கலாம் அப்படின்னு h vinoth காத்துக்கிட்டு இருக்கிறாராம். அதே டைமில் வந்து பார்த்திங்கன்னா இதுவே வேறு இயக்குனர் அட்லி போன்றவங்க கிட்டலாம் இருந்தது அப்படின்னா அவங்களோட ஒரு நாள் டிஃபன் செலவே கிட்டத்தட்ட 5000 வரைக்கும் போகுமா. ஆனால் h vinothஐ வச்சு படம் எடுக்கிறதுனால பெருசாக ஒன்றும் செலவாகுது. அது மட்டும் இல்லை, இந்த படத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க எவ்வளோ பட்ஜெட் போட்டிருக்காங்களான்னா வெறும் 100 கோடி மட்டும்தாங்களாங்க. ஸோ 100 கோடியிலேயே படத்தை முடிச்சிடுறேன் அப்படின்னு h vinoth வேறையா சொல்லியிருக்கிறாரு. ஸோ அதெல்லாம் விட்டுட்டு இப்போதைக்கு Indian 2, Indian 3 மற்றும் தக் லைஃப் இந்த படத்தில் தான் இப்போ Kamal சார் கவனம் செலுத்திக்கிட்டு வராரு. ஸோ இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா raaj kamal filmஸில் நம்ம Kamal சார் வந்து h vinothோட இயக்கத்தில் நடிக்க போகிறாரு. அந்த படத்தோட பட்ஜெட் வெறும் 100 கோடி தாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்.